இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். மியன்மாரில் இராணுவ ஆட்சி முடிவு. அடுத்த 6 மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தப்படும் என இராணுவ அரசாங்கம் அறிவிப்பு. இறுக்கமாகும் ஐரோப்பிய எல்லைகள். பயணிகளுக்கு பயோமெட்ரிக் சோதனைகளை கட்டாயமாக்கும் ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி விகிதத்தை 30% 20% குறைப்பு. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதாக பன்னீர்செல்வம் தரப்பு அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய வர்த்தக வரி திட்டத்தின் கீழ் இந்தியாவுக்கு 25% வரி, பாகிஸ்தானுக்கு வரி குறைப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மியான்மாரில் கடந்த 4 ஆண்டுகளாக அமலில் இருந்த இராணுவ அவசர நிலை தற்போது முடிவுக்கு வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அடுத்த 6 மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக இராணுவ ஆட்சித் தலைவர் மின் ஆங் ஹிலியாங் அறிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மோசடி நடைபெற்றதால்தான் கடந்த அரசு கவிழ்க்கப்பட்டது. எனவே ஜனநாயக அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவரிடம் அதிகாரத்தை ஒப்படைக்கும் நோக்கத்துடன் புதிய தேர்தலை நடத்தும் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த அதிரடி அறிவிப்பு இராணுவ ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2021ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஆங் சான் சூகியின் அரசாங்கத்தை இராணுவம் கவிழ்த்தது. பின்னர் அவரை கைது செய்து அவசர நிலையை அமல்படுத்தியது. மக்களிடையே பெரும் எதிர்ப்பை கிளப்பிய இந்த இராணுவ ஆட்சி தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்த நிலையில் தற்போது தேர்தல் திட்டம் குறித்து வெளியான அறிவிப்பு மியான்மாரின் எதிர்கால அரசியல் நிலையை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய திருப்பமாக கருதப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குச் செல்லவிருக்கும் வெளிநாட்டு பயணிகளுக்கு வருகிற அக்டோபர் 12 முதல் புதிய பாதுகாப்பு நடைமுறைகள் கடைபிடிக்கப்படவுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உரிய செங்கன் வலய நாடுகள், சுவிட்சர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளுக்குள் நுழையும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராக இல்லாத அனைத்து பயணிகளும் தங்கள் கைவிரல் ரேகைகள் மற்றும் முக நிழற்படங்கள் போன்ற பயோமெட்ரிக் தரவுகளை வழங்க வேண்டியிருக்கும். இது என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் புதிய கண்காணிப்பு முறையின் ஒரு பகுதியாகும். கடந்த 10 ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டிருந்த இந்த முயற்சி தற்போது அக்டோபர் 12 முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இத்தகைய கண்காணிப்பின் மூலம் ஒரு பயணி எப்போது ஒன்றியத்திற்குள் நுழைந்தார், எப்போது வெளியேறினார் என்பதை டிஜிட்டல் முறையில் பதிவு செய்வதோடு அனுமதிக்கப்பட்ட கால எல்லையை மீறி தங்கியிருந்தால் அபராதங்கள் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய குடிமக்கள் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர் அல்லாத அனைத்து நாடுகளின் குடிமக்களும் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளின் எல்லைகளை கடக்கும்போது இந்த புதிய சோதனை முறையை சந்திக்க வேண்டியிருக்கும். இதனால் லண்டனில் உள்ள யூரோஸ்டார் தொடருந்து நிலையம், டொவர் துறைமுகம் போன்ற முக்கிய போக்குவரத்து இடங்களில் பயணிகள் சில நிமிடங்கள் கூடுதலாக காத்திருக்க வேண்டியிருக்கும்.
இந்த புதிய நடைமுறை சைப்ரஸ் மற்றும் அயர்லாந்து தவிர்ந்த அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் சுவிட்சர்லாந்து மற்றும் நோர்வேக்கும் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. பயணிக்க திட்டமிடும் உங்கள் பயண ஆவணங்களை புதுப்பித்து இந்த புதிய நடைமுறைகளை கருத்தில் கொண்டு முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது அவசியமாகும். அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர வரி விகிதத்தை 30% 20% குறைத்துள்ளது. இந்த அறிவிப்பால் இலங்கையின் ஏற்றுமதித் துறைக்கு புதிய நம்பிக்கையூட்டும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இதுகுறித்து நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும கூறுகையில், இந்த சவால்களுடன் புதிய வாய்ப்புகளும் உருவாகின்றன. இரு நாடுகளுக்கும் எதிர்காலத்தில் இதனால் பலன்கள் கிடைக்கும் என்பதை இது உணர்த்துகிறது. இது இலங்கைக்கு ஒரு முக்கியமான சாதனை. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த குறைப்பு குறித்து தனது எக்ஸ் கணக்கில் மகிழ்ச்சி தெரிவித்து, இந்த வரி விகிதத்தை 15% மேலும் குறைக்க அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் தேவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்தியா மீது 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை, வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு 20% ஒரே விகிதம் அமுலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசியலில் முக்கிய திருப்பமாக பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாகவும், எதிர்காலத்தில் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்பதையும் பன்னீர்செல்வம் தலைமையிலான தரப்பு அறிவித்துள்ளது. நேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் தலைவர் பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனைக் கூட்டம் 3 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. கூட்டத்தின் போது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் தொடர வேண்டுமா, விலக வேண்டுமா என்ற விவகாரத்தில் நிர்வாகிகளிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டன. அதன் காரணமாக வாக்குவாதங்களும் உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பண்ருட்டி ராமச்சந்திரன் முக்கிய முடிவுகளை வெளியிட்டார். அவரது கூற்றுப்படி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று வந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இன்று முதல் அந்த உறவை முற்றிலும் முறித்துக் கொண்டுள்ளதாகவும் இனி அந்த கூட்டணியில் இடம்பெறாது என்றும் கூறினார். மேலும் பன்னீர்செல்வம் விரைவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும், தற்போதைக்கு எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்றும், எதிர்கால அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப கூட்டணி தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய வர்த்தக வரி திட்டம் சர்வதேசத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் 69 நாடுகளுக்கான வரி விகிதங்களை மாற்றியமைத்துள்ளது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் இந்தியாவுக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ளதோடு பாகிஸ்தானின் வரி குறைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கை அமெரிக்க நிறுவனங்களுக்கு உலகளாவிய சந்தையில் மேலாதிக்கத்தை வழங்கும் நோக்குடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புதிய வரி திட்டம் வரும் 7 நாட்களில் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் விவசாயப் பொருட்கள் உள்ளிட்ட பல முக்கிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படுகிறது. இது விவசாயத் துறையில் அமெரிக்காவுக்கு சந்தை அணுகல் வழங்கும்.
பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்டதையடுத்து எடுக்கப்பட்ட தீர்மானம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பாகிஸ்தானிலிருந்து வரும் பொருட்களின் வரி விகிதம் 29% 19% குறைக்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு ஒரு வர்த்தக நன்மையாகவும் இந்தியாவுக்கு பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. பிரேசிலுக்கு எதிராக 50% வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் விமானங்கள், எரிசக்தி மற்றும் ஆரஞ்ச் ஜூஸ் போன்ற சில துறைகள் விலக்குக்குள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்கொரியா 15% வரி ஒப்புக்கொண்டு ட்ரம்ப் திட்டங்களில் $350 பில்லியன் முதலீடு செய்ய ஒப்பந்தமாகியுள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோக்கு வழங்கப்பட்ட விலக்குகள் மாறுபாடுகளுடன் இடம்பெற்றுள்ளன. கனடாவின் பெண்டனைல் தொடர்பான வரி 35% உயர்த்தப்பட்டுள்ளது. இது கனடா ஒத்துழைக்க தவறியதற்கான நடவடிக்கையாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேலும் மெக்சிகோவுக்கு திட்டமிட்ட 30% வரி உயர்வுக்கு 90 நாள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இது வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கான கால அவகாசமாக அமைந்துள்ளது. இந்த புதிய வரி உத்தரவில் சீனா, சுவிட்சர்லாந்து, தைவான் உள்ளிட்ட நாடுகளுக்கும் குறிப்பிடத்தக்க வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான இறுதிக் காலக்கெடு ஆகஸ்ட் 12 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.